Sargam இருபத்தி ஏழு கற்பின் இலக்கணம். இவ்வாறு ராமன் கூறியதும் அன்பு செலுத்துவதற்கு உரியவளும் இனிமையாக பேசுபவளுமான சீதாதேவி அந்த அன்பின் காரணமாகவே கோபம் கொண்டவளாக கணவரை பார்த்து பின்வருமாறு கூறினாள். புருஷோத்தமரே, ராமா, என்ன இது? தாங்களாகவே நிச்சயித்துவிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை மிக எளிதாக சொல்கிறீர்களே. உங்கள் சொற்களை கேட்டு எனக்கு நகைப்புத்தான் வருகிறது. நற்குலத்தவரே, தாய், தந்தை, சகோதரன், மைந்தன், நாட்டுப்பெண் ஆகியோர் தத்தம் புண்ணிய பயனிற்கேற்ப சுக சௌக்கியங்களை பெற்று தத்தம் கர்ம வினையை அனுபவிக்கிறார்கள். ஆணீறு போன்றவரே, மனைவி ஒருத்தி மட்டுமே கணவனின் பாக்கியத்தில் பங்கு பெறுகிறாள். அதனால் நானும் காட்டில் வசிக்க வேண்டும் என்று ஆணையிடப்பட்டதாகிறது. இவ்வுலகிலிருந்து சென்ற பின் தந்தையோ புத்திரனோ தெய்வமோ தாயாரோ தோழிகளோ உதவ மாட்டார்கள். பெண்களுக்கு கணவர்தான் ஒரே கதி, போக்கிடம். ராகவா, தாங்கள் இப்போதே காட்டிற்கு புறப்பட்டு விட்டீர்கள் என்றால் நான் தங்களுக்கு முன்பாக பாதையிலுள்ள புற்களையும் முட்களையும் மிதித்து அகற்றி மென்மைப்படுத்தி கொண்டு போவேன். பொறாமையையும் கோபத்தையும் துறந்து குடித்து மீதம் வைக்கப்பட்ட தண்ணீரையும் உடன் கொண்டு செல்வதைப் போல என்னையும் அழைத்துச் செல்ல வேண்டும். வீரரே, நான் எந்த குற்றமும் செய்யவில்லையே. பெண்ணாகிய இவள் காட்டிற்கு வருவேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறாளே என்பதால் பொறாமை, என் சொல்லுக்கு அடங்கவில்லையே என்பதால் கோபம். ஒரு பாத்திரத்திலிருந்து தண்ணீர் குடித்துவிட்டு மிகுந்திருப்பதை அடுத்த வேளைக்கு உபயோகப்படும் என்பதற்காக எடுத்துச் செல்வது மரபு அல்ல. ஆனால் பாலைவனத்தில் போகும்போது அப்படி செய்தால் அது குற்றமாகாது. மாபெரும் மாளிகையின் உப்பரிகையில் காற்று வாங்கி கொண்டு இருப்பது, விமானங்களில் சஞ்சரிப்பது அல்லது அணிமா முதலிய சித்திகளை பெற்று ஆகாய வெளியில் பறந்து செல்வது போன்ற அரிய பெரிய வாழ்க்கையை காட்டிலும் எந்த நிலையில் இருந்தாலும் கணவருடைய திருவடி நிழலில் இருப்பதே மிக உயர்வானது. நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை என் தாயும் தந்தையும் பற்பல விதமாக பல தடவைகள் அறிவு புகட்டியுள்ளார்கள். எனவே இப்போது நான் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லித்தர வேண்டியதில்லை. மனித நடமாட்டம் இல்லாத அடர்த்தியான பல்வகை விலங்கு கூட்டங்கள் நிறைந்த புலி ஓநாய்கள் வாழ்கின்ற காட்டிற்கு தங்களுடன் நான் வருவேன். என்னுடைய தந்தையின் அரண்மனையில் சுகமாக இருந்ததைப் போலவே காட்டில் இருக்கும் போது மூன்றுலக போகங்களை பற்றி சிந்திக்காமல் கணவருக்கு பணிவிடை செய்வதையே கருத்தில் கொண்டு வசிப்பேன். மாவீரரே, நியமங்களை கை கொண்டு புலன்களை வசத்தில் வைத்து ஒழிவில்லாமல் தங்களுக்கு சேவை செய்து கொண்டு பல்வகை மலர்கள் கனிகளின் மனங்கவரும் மனத்தை பரப்பும் காட்டு பிரதேசங்களில் தங்களுடன் ஆனந்தமாக இருப்பேன். தன்மானம் காப்பவரே, காட்டில் தங்களிடம் சரணாகதி அடைந்த மற்ற மக்களை பேணவும் தங்களால் முடியும் என்னும் போது என்னை காப்பாற்றுவது பெரிய காரியமா என்ன? பெரும் பேறு பெற்றவரே, சந்தேகம் இல்லாமல் இப்போது நான் தங்களுடன் காட்டிற்கு வருவேன். இந்த முடிவிலிருந்து என்னை தடுத்து நிறுத்துவதற்கு எதனாலும் முடியாது. தினந்தோறும் பழங்களையும் கிழங்குகளையும் புசித்துக் கொண்டிருப்பேன். அறுசுவை உணவு புசித்தவளால் இப்படி இருக்க முடியுமா என்று சந்தேகப்பட வேண்டாம். தங்களுடன் கூடவே இருக்கின்ற நான் எந்தவித துன்பத்தையும் தரமாட்டேன்.
தங்களுக்கு முன்னால் செல்வேன். தங்களுக்கு போஜனம் செய்த பின் மிகுந்திருக்கும் உணவை உண்பேன். பேரறிவாளரான பிரபு, தங்களுடன் நதிகள், மலைகள், குட்டைகள், மரச்சோலைகள் ஆகிய எல்லா இடத்தையும் அச்சம் என்பதை அறியாமல் ஆனந்தமாக சுற்றி பார்க்க விரும்புகிறேன். வீரரான தங்களுடன் கூட அன்னப்பறவைகள், நீர்க்கோழிகள் நிறைந்து அழகாக மலர்ந்து விளங்கும் தாமரை தடாகங்களை பார்க்க விரும்புகிறேன். தர்மானுஷ்டானங்களை கடைபிடிக்கும் நான் அங்குள்ள நீர்நிலைகளில் நாள்தோறும் நீராடுவேன். விசாலமான கண்களுடையவரே, மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தவளாய் தங்களுடன் கூட உற்சாகமாக காலம் கழிப்பேன். இவ்வண்ணம் தங்களோடு கூட கெடு இன்னும் முடியவில்லையே என்று அலுத்து கொள்ளாமல் நூறாயிரம் ஆண்டுகள் கழிந்தாலும் நான் அறிய மாட்டேன். எனக்கு இதை காட்டிலும் தேவலோகம் மேம்பட்டதல்ல. ராகவனே, நீங்கள் இல்லாமல் நான் மட்டும் ஸ்வர்க்கத்தில் வாழும் வாய்ப்பு கிடைத்தாலும் புலிநிகர் வீரரே, நான் அதை விரும்ப மாட்டேன். வனவிலங்குகள், வானரங்கள், யானைகள் நிறைந்த புகுந்து செல்வதற்கரிய காட்டிற்கு நான் வருவேன். மனக்கட்டுப்பாட்டுடன் இருந்து கொண்டு தங்கள் திருவடிகளையே தஞ்சமடைந்து எப்படி என் தந்தையின் வீட்டில் சௌக்கியமாக இருப்பேனோ அப்படியே காட்டில் வாழ்வேன். தங்களை தவிர வேறு எதையும் மனத்தால் நினைக்காதவளும் தங்களுக்கு அனுகூலமாகவே எப்போதும் சிந்திப்பவளும் தங்களிடமிருந்து பிரிவு ஏற்பட்டால் உடனே உயிரை விடுவது என்று நிச்சயித்திருப்பவளுமான என்னை என் பிரார்த்தனையை உள்ளமுவந்து அங்கீகரித்து கூடவே அழைத்துச் செல்லுங்கள். நான் தங்களுடன் இருப்பதானால் தங்களுக்கு எந்த சுமையும் ஏற்படாது. அறத்தின் அன்பரும் உத்தம புருஷருமாகிய அவர் இவ்வாறாக வேண்டிக் கொள்ளும் சீதா பிராட்டியை தன்னுடன் அழைத்துச் செல்ல விரும்பாதிருந்தார். வனவாசத்திலிருந்து அவள் மனத்தை திருப்புவதற்காக அங்குள்ள பல வகையான துன்பங்கள் பற்றி சீதையிடம் எடுத்துச் சொல்லத் தொடங்கினார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் இருபத்தேழாவது சர்க்கம் முற்றிற்று.